Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஆறாவது பாடலான வைடூரிய பேரொளி என்னும் பாடலை அனுபவித்து பின் நிறைவான பொருளை நாம் சிந்திப்போம். ஆறு தலையர் அருள் செய் ஆறு தலையாய் எனக்கு ஆறு தலை யார் உனையலால் ஐயனே ஈராறு கையனே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே தேறு பொருள் என வேத வேதாந்தம் அதனிலும் தீர்க்க மாவாக்கியமெல்லாம் திவ்ய தேஜோமயானந்த பரிபூரண தேவசிவ குருவே உனை வீருள்ள தேவென்று கூறுவதால் எங்கும் வேறுமொரு தெய்வம் உளதோ? விண்ணவர்கள் சிறைமீள ஆயிரம் கண்ணுளான் மேலுலகு தன்னையாள மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலால் மனத்துயர் ஒழித்தருள் செய்வாய் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. ஆறு முகத்தின் சிறப்பை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அந்தணர் தொழில்கள் ஆறு, அத்வாக்கள் என்னும் வழிபாட்டு முறைகள் ஆறு, சமயங்கள் ஆறு, வேத அங்கங்கள் ஆறு, சுவைகள் ஆறு, தமிழில் இணை எழுத்துக்கள் ஆறு என அனைத்துக்கும் ஆறுமுகனே தலைவன். அடுத்ததாக பாம்பன் சுவாமிகளின் ஆறு முறை பற்றி நாம் யோசிப்போம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளும் தமது குமாரஸ்தவத்தில் ஆறினை ஆறு முறை கூறி வணங்குகிறார். ஷண்முக பதையே நமோ நமக, ஷண்மத பதையே நமோ நமக, ஷட்கிரீவ பதையே நமோ நமக, ஷட்கிரீட பதையே நமோ நமக, ஷட்கோண பதையே நமோ நமக, ஷட்கோஷ பதையே நமோ நமக என்பதாகும். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இயற்றியருளிய பாடல்களின் எண்ணிக்கையும் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறாகும். ஆறு தலையனின் இவ்வியல்புகள் நவரத்தின மாலையின் ஆறாவது பாடலில் இடம்பெற்றுள்ளன. ஆறு தலையனே நமக்கு ஆறுதல் அளிக்க வல்லவன், எனவே ஆறுதலையாய் எனக்கு ஆறுதலை யார் என்று வினவுகிறார். இங்கு ஆறுதல் என்ற பொருளில் ஆறு தலை என்ற சொல்லையே ஆளுகிறார். முற்காலத்தில் ஆறுதலை என்ற சொல்லே ஆறுதல் என்ற பொருளில் வழங்கியுள்ளது எனத் தெரிகிறது. தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவில் உன் ஆறுதலையன்றி வேறு இல்லை என்று குறிப்பிடுகிறார்.
சங்கரர்க்கு மாறுதலை சண்முகர்க்கும் ஆறுதலை ஐங்கரர்க்கும் ஆறுதலை ஆனதே சங்கை பிடித்தோர்க்கு மாறுதலை பித்தா நின் பாதம் படிந்தோர்க்கும் ஆறுதலை பார் என்ற காளமேகப் புலவரின் பாடல் இறைவனுக்கும் முருகனுக்கும் ஆறு தலைகள் உள்ளதென உரைக்கிறது. இப்பாடலில் நான்காம் அடியில் ஆறுதலை என்ற சொல் ஆறுதல் என்ற பொருளில்தான் வந்துள்ளது. ஆறுமுகனால் ஆறுதல் அளிக்க முடியும். ஏனெனில் அவன் ஐயன், அதாவது தலைவன். ஊர்காவல் தெய்வமாக விளங்கும் சாஸ்தாவை ஐயனார் என்று அழைத்தனர். ஏனெனில் அவர் ஊரை காக்கும் தலைவர். முருகையனோ ஈராறு கையன், அதாவது பன்னிரண்டு கரங்களை உடையவன். அக்கரங்கள் காக்கும் கரங்கள், வாரி வாரி வழங்கும் கரங்கள். வாங்கும் எனக்கு இருகை, அருளை வழங்கும் உனக்கு பன்னிரு கை என்று நயம் தோன்ற புகழ்ந்து பாடுகிறார் ஊத்துக்காடு வேங்கடகவி. என்றும் சத்தாய், அதாவது உண்மையாய் விளங்குவது பரம்பொருள். ஆகவே முருகனையும் மெய்யனே என்று அழைத்து மகிழ்கிறார். வடமொழி ஸ்காந்தம் முருகனுக்கு பன்னிரண்டு பெயர்களை குறிப்பிடுகிறது. அவற்றுள் ஞான சத்யாத்மா என்பதும் ஒன்றாகும். வேதங்களும் வேதாந்தமாகிய உபநிடதங்களும் மகா வாக்கியங்களும் சுவாமிநாதனே சக்திமிக்க தெய்வம் எனவும் முழுமுதற் பொருள் எனவும் பறைசாற்றுகின்றன. நீயே வீருள்ள தெய்வம் என்று ஏன் கூறுகிறேன் தெரியுமா? இந்திரன் முதலான தேவர்கள் அடைந்த துன்பங்களை களைந்து அவர்களை மீண்டும் வானுலகில் வாழ வைத்தவன் நீதானே. தவநெறியில் மாறுபட்ட இரண்டு அரசகுமாரர்களே சூர பதுமனாக பிறக்க நேர்ந்தது என முன்னர் கண்டோம். தவநெறி மாறி அவநெறி பற்றிய சூரனை மாறிட்ட சூரன் என்றார். கௌதம முனிவரின் சாபத்தால் இந்திரன் முதலில் ஆயிரம் பெண்குறிகள் பெற்று பின்னர் அவை ஆயிரம் கண்களாகும்படி சாப விமோசனம் பெற்றான். ஆகவே அவனை ஆயிரம் கண்ணுளான் என்பர். அனைத்திலும் நீ ஒருவனே தேறு பொருள் என வேத வேதாந்த மதனிலும் தீர்க்கமா வாக்கியமெல்லாம் திவ்ய தேஜோமயானந்த தேவ சிவகுருவே மனத்துயர் ஒழித்து அருள் செய்வாய் என்ற நீண்ட சொற்றொடரில் முருகன் ஞான நூல்களில் தெளிவு, அதாவது தேறு பொருள் எனவும் அவன் தெய்வீக பேரொளி வடிவானவன் என்பதையும் அவனே மேலான தெய்வம் என்பதையும் உறுதியுடன் கூறுகிறார். செம்பொருள் துணிவே என திருவாசகம் ஈசனை அழைக்கிறது. தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவிலும் தேஜோமயானந்த தரிசனம் காட்டு பகலே என வருதல் ஒப்பு நோக்கி மகிழ்வதற்குரியது.
காமத்தால் பெருந்தவறு இழைத்த இந்திரனுக்கும் தவநெறியில் மாறுபட்ட சூரனுக்கும் பெருவாழ்வு அளித்த கருணை தெய்வம் முருகன். அத்தகையவன் தன் அடியவருக்கு அருள் செய்ய வேண்டாமா என வினவுவது போல் அமைந்துள்ளது இப்பாடலின் நிறைவு பகுதி. விண்ணவர்கள் சிறைமீள ஆயிரம் கண்ணுளான் மேல் உலகு தன்னையாள மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலால் மனத்துயர் ஒழித்து அருள் செய்வாய். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இரங்கி தீது புரியாத தெய்வமே என்று திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் முருகனை போற்றுகிறார். இந்திரன் பிழையும் சூரன் பிழையும் கருதாது சரண் என்றவுடன் அருள் செய்த ஆறுமுகன் அடியவரின் குற்றங்களை பொருட்படுத்தலாகாது என்ற கருத்தை இப்பாடலில் தொடங்கி அடுத்த பாடலிலும் தொடர்கிறார் ஆசிரியர். அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் மாறுபடு சூரர் என்று கூறியதன் பொருள் இப்பாடலினால் நமக்கு நன்றாக விளங்குகிறது. அதாவது தனது தவநெறியில் சூரன் மாறுபட்டான். அவனை முருகன் தனது மரக்கருணையால் ஆண்டு கொண்டான். வேத ஆகமங்கள் முதலான ஞான நூல்களில் தேர்ச்சி பெறுதல் இப்பாடலின் பாராயண பலனாகும். நாளைய நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் பவழ வெற்பாம் பசுபதி வழி என்பது குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஆறாவது பாடலான முருகப்பெருமானின் வைடூரிய பேரொளியின் நிறைவு பாகத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.